எல்லோருக்கும் வணக்கம். பாரதியாரின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். அச்சத்தின் வேட்கையினை அழித்து விட்டால் அங்கு சாவு கூட அழிந்து போகும். ஒரு முறை மொரார்ஜி தேசாய் அவர்கள் ஆஸ்திரேலியா சென்றிருந்தார். அவர் தங்கியிருந்த விடுதியில் குண்டு ஒன்று வெடித்தது. அப்பொழுது யாரோ அவர் அவரிடம் ஒரு நிருபர் ஒருவர் மொரார்ஜி தேசாய் கேட்கும்போது, உங்களுக்கு பயம் இல்லை என்று கேட்கிறார். அப்பொழுது மொரார்ஜி தேசாய் சொல்கிறார், பயம் என்பது எனக்கு கிடையாது, ஏனென்றால் பயம் என்பது சாவை விட மிகவும் கொடுமையானது என்கிறார். நாம் பயத்தை அழித்து விட்டால் சாவை வென்று விடலாம், இறப்பினை வென்று விடலாம். இறப்பை பற்றிய பயம் நமக்கு கிடையாது. பயம் இல்லாதவனுக்கு இறப்பை பற்றிய பயம் இருக்காது. ஏனென்றால் இறப்பு என்று பயப்பட வேண்டிய அவசியமில்லை. ஆனால் பயம் என்பது இறப்பை விட மிகவும் மோசமானது. ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி ஒன்று இருக்கிறது, the coward dies daily while the valiant once. கோழைகள் தினமும் இறப்பார்கள், ஆனால் தைரியசாலி ஒரு முறை தான் இறப்பான் என்கிறார். அதுபோல் பயத்தை வென்றுவிட்டால் நாம் இறப்பை வென்றதுக்கு சமமாகும். ஏனென்றால் பயம் வந்து இறப்பை விட கொடுமையானது என்கிறார் பாரதியார். நமது மந்திரம்: அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.